ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை ஆராய்ச்சி மையம். கரூர் மாவட்டத்துக்கான கால்நடை ஆராய்ச்சி மையம் எங்கள் ஊரில் தாங்க இருக்குது. கரூர் மாவட்டத்துலேருந்து யார் வேணாலும் வந்து இதுக்கு பயிற்சிக்கு வந்துக்கலாம். கால்நடை ஆராய்ச்சி மையம் வேறு, கால்நடை மருத்துவமனை வேறுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவமனையில் நம்ம வந்து நம்மளோட கால்நடைகளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்லை வேறு ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் செக்கப் பண்ணிக்கிறதுக்கு, ஊசி போடுறது, மருந்து இதெல்லாம் வாங்கிக்கிறதுக்காக அது. இது பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி மையம் எதுக்காக அப்படின்னா நமக்கு வந்து ஆடு, மாடு, கோழி இந்த மாதிரி முயல், பன்றி இதெல்லாம் வந்து வளர்ப்பு பற்றி நமக்கு ச பயிற்சி எடுப்பாங்க. ஒரு வாரம் பயிற்சி காலம் இருக்கும், ஒரு நாள் கூட எடுத்திருக்காங்க. நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா கோழி வளர்ப்புக்காக வந்திருந்தோம். ஒரு வாரம் வந்திருந்தோங்க. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கடைசியில் சான்றிதழும் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நம்ம ஈஸியாக லோன் அப்ளை பண்ணிக்கலாம். கோழி வந்து என்னென்ன நோய் தாக்குதல் இருக்குது, அது என்னென்ன தீவன வகைகள் கொடுக்கலாம், வெயிட் ஏறுறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் அதுக்கு எந்த மாதிரி ஊசி போடணுங்கிறது முதற்கொண்டு எல்லாமே ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அது ஏ டு இசட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பண்ணை கரூரில் இருந்துச்சு. அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போய் அவங்க வந்து என்ன எப்படிலாம் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, எப்படி இன்குபேட்டர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ப சுற்றி காட்டினாங்க. எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கடைசியில் சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு நாள் ஆடு வளர்ப்புக்கும் நான் போயிருக்கேன். ஏதாவது பயிற்சி அவங்க அளிக்கணும் அப்படின்னா அதை பற்றின டீட்டெயில் பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர்லாம் அவங்க வந்து கொடுத்துருவாங்க. நம்ம அதை பார்த்துட்டு வந்துக்கலாம். நம்ம கரூர் மாவட்டத்தில் யாராவது இருந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது அல்லாது நீங்கள் வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கவங்க அந்தந்த மாவட்டத்துக்கு பார்த்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க அதை எங்கே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான அவங்களோட நம்பர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. மேலே பாருங்கள் என்னென்ன ஆடுகள் இருக்குது, அது என்னென்ன மாடு இருக்குது, அதுங்களுக்கு என்னென்ன தோய் நோய் தாக்குதல் இருக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்டிக்கர் மாதிரி எல்லாமே ஒட்டியிருக்காங்க. இந்த ரூமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கான்ஃபரன்ஸ் மாதிரி எல்லா மீட்டிங்குமே நடக்கும். அந்த மீட்டிங் பார்த்திங்க அப்படின்னா நாமக்கல் நாமக்கல் வந்து நாமக்கல்ல இருக்க அந்த கால்நடை மருத்துவமனையாக இருக்குது இல்லைங்களா, அங்கேருந்து வந்து டாக்டர்ஸ்லாம் வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்புறம் அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தங்க இந்த மாதிரி பண்ணை பெருசாக வச்சு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களையும் கூப்பிட்டு வந்து நமக்காக வந்து டீட்டெயில் எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே எல்லாமே வந்து நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாதம் மாதம் ஒரு சந்தா மாதிரி கட்டினோம் அப்படின்னா நமக்கு தேவையான புத்தகமும் வாங்கிக்கலாம். அது மூலிமா நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம். நான் எதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாது உப்பு கலவை வாங்குறதுக்காக தான். எங்களோட எருமைக்கன்று பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து இன்னுமே சினை பருவத்துக்கு வரல. இங்கே வந்து ஒரு தாது உப்பு கலவைன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அது ஒரு தீப்பெட்டி சைஸ் அளவுக்கு தான் போடணும்னு சொல்லுவாங்க. அது வந்து காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி காட்டினோம் அப்படின்னா, தண்ணியில் கலந்து தண்ணி காட்டினோம் அப்படின்னா சீக்கிரமாக பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதில் பாருங்கள் கன்றோட பற்றிலாம் போட்டிருக்காங்க, நிறைய இருக்குங்க இதில் வந்து. இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நம்ம கால்நடைகளுக்கு என்னென்ன தீவனம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவனங்கள் இருக்கும். அந்த சைடு நான் அவுட் சைடு உங்களுக்கு அந்த அடுத்து காட்டுறேன் பாருங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த தீவனத்தை எல்லாமே வளர்த்தியும் வச்சுருப்பாங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சுருப்பாங்க.
எல்லாமே இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு கால்நடை மரு கால்நடை வந்து என்னென்ன வளர்த்துறோம், அதுக்கு என்னென்ன நோய் தாக்குதல் இருக்கும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் பயிற்சியாக தான் இதில் வழங்கிட்டுருக்காங்க. யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நீங்கள் கரூர் மாவட்டமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இதை பாருங்கள். இதுக்கு இடையில இன்னுமே வந்து ஏதாவது பயிற்சி போட்டாங்க அப்படின்னா நான் அதை அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கான வீடியோஸும் பின்னாடி அப்லோட் பண்ணுறேன். இப்போ தான் வந்து நான் வந்து சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆடு வளர்ப்புக்காக போட்டிருந்தாங்க. நாங்கள் ஒன் டே வை பயிற்சி வகுப்பாக போயிருந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு சார் இருந்தாங்க, இப்போ ஒரு மேடம் இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து கரூர் மாவட்டமாக இருந்தால் நீங்கள் நியூஸ் பேப்பரை பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து அதில் வந்து நியூஸில் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க, எப்போ போடுறாங்க, எத்தனை வார பயிற்சி எல்லாமே சொல்லுவாங்க. அதனால என்ன பயன் முதற்கொண்டு உங்களுக்கு ஒரு விளம்பரம் பண்ணிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதாங்க அந்த தாது உப்பு கலவை. இது ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க கூட பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுங்களுக்கு ரொம்ப நல்லது. வெளியே பாருங்கள், தகவல் பலகையில் பாருங்கள், என்னென்ன கொடுக்கலாம் மாடுகளுக்கு, தீவனம் எப்படி கொடுக்கணும் எல்லாமே போட்டிருக்கு. இதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு சும்மா என்னென்ன வந்து அந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக காட்டியிருக்காங்க. இதுக்கு இந்த பக்கம் வெளியே போனீங்கன்னா பின்னாடி வந்து கொஞ்சமாக நிலம் ஒதுக்கி அதில் பார்த்தீங்க அப்படின்னா பசுந்தீவனங்கள் என்னென்ன போட்டிருக்காங்க அதெல்லாமே அதில் போட்டிருக்கோம். அதுவும் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேலி மசால் போட்டிருந்தாங்க. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கினியா புல் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா வேலி மசால். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம வேலி மசால் விதை, கினியா புல், அதுக்கப்புறம் வந்து அகத்திக்கீரை விதை இதெல்லாமே வாங்கிக்கலாம் இவங்கள்ட்ட. தட்டைப்பயிறு போட்டிருக்காங்க. இது வந்து கொழுக்கட்டை புல்லுன்னு சொல்லுவாங்க. கொழுக்கட்டை புல் வந்து எங்கள் ஏரியாவில் தாராளமாக அதுவாகவே வரும். நம்ம வேணும் அப்படின்னா தண்ணி பாய்ச்சி வளர்த்தோம்னா ரொம்ப பசுமையாக சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். மேய்க்க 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 வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு மேய்ச்சல் நிலம் மாதிரி ஒரு வயலை ஒதுக்கிட்டு கூட கொழுக்கட்டை புல்லை அதில் ஊனிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மேய்ச்சிட்டு தண்ணி விட்டுட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் கினியா புல் நட்டிருந்தாங்க. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அசோலா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அசோலா விதைகளும் கிடைக்கிது. இது எல்லாமே அசோலா பாருங்கள். நாங்கள் பயிற்சி வந்தப்போ வேறு பக்கம் போட்டிருந்தாங்க, இப்போ வேறு பக்கம் போட்டிருக்காங்க. இவங்கள்ட்ட எப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம வந்து அசோலாவும் போட்டுக்கலாம். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.